நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சொல்லுவோம். இப்போ வந்து பிஎன்எஸ்எஸ் புதுசா வந்துருச்சு. ஸோ அதுல ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் அந்த உத்தரவு ஆல்ரெடி ராம்நாட்ல ஃபோர்ஸ்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி ஆஹ், இந்த பந்தோபஸ்துக்கு nearly seven thousand police personnel எல்லா அடி மாவட்டங்கள்ல இருந்து வராங்க. ஸோ இதுலயுமே நமக்கு இருபத்தி நாலு எஸ்பிகள், அதே மாதிரி நியர்லி ஒரு செவன்டி டிஎஸ்பி நம்ம இந்த பந்தோபஸ்துல ஈடுபடுறாங்க. ஸோ இந்த பந்தோபஸ்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம தமிழ்நாடுல one of the most sensitive bandobast. So இந்த பந்தோபஸ்துல வந்து சில ரூல்ஸ் ஆல்ரெடி கலெக்டர் சார் அறிவிச்சிருக்காங்க. ஸோ பட் மக்கள் எல்லாருக்கும் தெரியறதுக்கு திரும்பி ஒரு தடவை சொல்றோம். ஸோ டூ வீலர்ஸ் அலௌடே கிடையாது. யாராவது டூ வீலர்ஸ்ல வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வெஹிக்கிள் சீஸ் பண்ணப்படும், சீஸ் பண்ண சீஸ் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி டீ போர்டு வெஹிக்கிள்ஸ் அலௌடு கிடையாது. நாளை நாளை மறுநாள் no T board vehicles are allowed. So இந்த தியாகி Emmanuel Sekaran பந்தோபஸ்துக்கு யார் வராங்களோ, அந்த ஃபங்க்ஷனுக்கு யார் வராங்களோ அவங்க வந்து ஓன்லி நம்ம நார்மல் பிரைவேட் வெஹிக்கிள்ஸ்ல மட்டும்தான் அலௌட். அது இல்லாம சில மாவட்டங்கள்ல பஸ்ஸஸ் ப்ரொவைட் பண்றோம். இப்ப ராம்நாட்ல சில பஸ் ப்ரொவைட் பண்றோம், சிவகங்கையில சில கவர்மெண்ட் பஸ் ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த பஸ்ஸஸ்ல அவங்க வரலாம். பட் அது இல்லாத அவங்க வேற எனி அதர் எல்லோ போர்ட் வெஹிக்கிள்ஸ்ல வரக்கூடாது. So this is an important instruction. எல்லா தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி சில பேர் வேன்ஸ் இந்த மாதிரி yellow board travels cars travel இதெல்லாம் வந்து கண்டிப்பா அலௌடே கிடையாது. டாடா ஏஸ் இதெல்லாம் no, nothing is allowed. Only in cars, கார்ஸ்ல வரலாம், இல்லைன்னா நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸ் அதுல வரலாம். ஸோ இந்த ரூல்ஸ் தயவு செய்து எல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த பந்தோபஸ்த் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம்ல நியர்லி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு செக் போஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு செக் போஸ்ட் போட்டிருக்கோம். அதே மாதிரி நாற்பத்தஞ்சு ஃபோர் வீலர் பேட்ரோல், அதே மாதிரி நமக்கு மோர் தேன் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளேசஸ்ல நம்ம பிக்கெட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த பிக்கெட்ஸ்ல சில செக் போஸ்ட் சில பிக்கெட் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ அதுல வந்து ஒரு பத்து பேர் போட்டிருக்கோம், சில பிக்கெட்ஸ்ல ஒரு அஞ்சு பேர் போட்டிருக்கோம். ஸோ இது different different types of pickets இருக்கு. ஸோ எல்லா மக்களுக்கும் நம்ம சொல்றது என்னன்னா, அன்னைக்கு தயவு செய்து நம்ம என்ன கலெக்டர் ரூல் சார் அதே மாதிரி ஆல் ரூல்ஸ் போடுறோம், அது ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாம் அமைதியா இருக்கணும். வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பே பண்ணி அவங்க திரும்பி போகலாம். ஸோ எந்த விதமான violence or any other incident பண்ணானா அதுல சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கப்படும்.
சார், ஈவினிங் எத்தனை மணிக்குள்ள முடிக்கணும்னு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா?
ஈவினிங் நம்ம இப்போ வரைக்கும் போட்டது சிக்ஸ் தேர்ட்டி, பட் அப்பப்போ ஒரு ஒன் டூ ஹவர்ஸ் ஆகும்.
C C T V camera.
C C T V cameras nearly ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கோம் டோட்டலா.
ட்ரோன் சேதம்.
ஸோ ட்ரோன்ஸ் வந்து ட்ரோன்ல நம்ம லைவ் ஃபுட்டேஜ் லைவ் ஃபுட்டேஜ் பார்க்க போறோம். ஃபுல்லா நம்ம ஈவெண்ட் ஃபுல்லா ஒரு ரெண்டு ட்ரோன் கேமராஸ் போட்டு நம்ம கண்ட்ரோல் ரூம்ல லைவா பார்க்க போறோம். நார்மலா ட்ரோன் வைப்போம், பட் லைவ்ல பாக்குறது இல்லை. இப்போ லைவ்ல பார்க்க போறோம்.
போக்குவரத்து மாற்றம் செய்கிற பொதுமக்கள்.
அது வந்து நம்ம press release, detail press release கொடுத்துரும். Thank you.
இப்போ அந்த இது பதினொன்றாம் தேதி முகூர்த்த நாள் இருக்கு. அந்த கல்யாணத்துக்கு வர்றவங்களுக்கு எதுவும்
இல்ல இல்ல அது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொஞ்சம் டைவர்ஷன்ஸ் மட்டும் இருக்கு. அது மட்டும் நான் பிரஸ் ரிலீஸ்ல சொல்லிடுறோம்.